எலும்பு நோய்கள், அதாவது எலும்பு நல்லா எலும்பில் உள்ள நோய்கள் குண குணமாவதுக்கும் எலும்பு அடர்த்தி ஆவதுக்கும் ஒரு சின்ன ஒரு வீட்டு வைத்தியம், வீட்டு மருந்து சொல்லுதேன். மரவள்ளி கிழங்கு நல்லா வேக வைத்து எடுத்துக்கோங்க. இதில் பூண்டு, மிளகா வத்தல், சீரகம், கருப்பு உளுந்து, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு ஆகியவற்றை நல்ல வாணலியில் எண்ணெய் விடாமல் தனித்தனியாக பொன்னிறமாக வறுத்து அரைத்து நல்ல தூளாக்கி சின்ன வெங்காயம், கல் உப்பு சேர்த்து அடை மாவு பக்குவத்தில் பிசைந்து செக்கு நல்லெண்ணெயை பயன்படுத்தி அடையாக சுட்டு ஒரு மண்டலம் தினமும் சாப்பிட்டு வர இந்த எலும்பு அடர்த்தி அதிகமாயிரும், எலும்பு நோய்களும் குணமாகிவிடும். இது ஒரு எளிய முறை, வீட்டில் நீங்கள் செய்து பயன்பெறலாம். நன்றி. இந்த Vazhipokkanுடைய சேனல்களை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், லைக் பண்ணுங்கள், எதுவும் குறை இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.